அன்பர்களே, இன்று கோவை நாயக்கன்பாளையம் ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவிலுக்கு தரிசிப்போமா? கோவை பெரிய நாயக்கன்பாளையம் பாலமலை சாலையில் நாயக்கன்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து அருகிலே அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள பாலமலை ரங்கநாதர் கோவிலுக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளது. 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில் இது. இந்த பகுதி விவசாய பெருமக்கள் பெருமாளை விருப்ப தெய்வமாக கொண்டிருக்கிறார்கள். அரச மரத்தடியில் இருக்கும் பழமையான விநாயகர் திருக்கோவிலே இவர்களுக்கு பொது வழிபாட்டு தலமாகும். திங்கள் தங்கள் பெருமாள் ஆராதனைக்காக 3 அருவுருவ வடிவங்களை விநாயகர் கோவிலில் பிரதிஷ்டை செய்து அவற்றை ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளாக கருதி வழிபட்டு வந்தனர். பெருமாளுக்கு கரிவரதர் என்று பெயரிட்டனர். பொதுமக்களும் வழிபடத் தொடங்கினர். நாளாக நாளாக பொதுமக்கள் பெருமாளுக்கு கோவில் கட்டி விக்கிரகங்களை அமைத்து வழிபட எண்ணினர். பெரியோர்களை ஆலோசித்து இறையருளால் கோவிலும் எழுப்பி பெருமாளையும் பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்தனர். கோவில் நுழைவாயில் வடக்கு நோக்கி அமைந்துள்ளது. 7 கலசங்கள் கொண்ட ராஜகோபுரம். இதில் ஸ்ரீதேவி பூதேவியோடு பள்ளி கொண்ட பெருமாள் காட்சி தருகிறார். முன் மண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் வகையிலே கோவில் அமைந்துள்ளது. தீபஸ்தம்பத்தை அடுத்து மூலவரை நோக்கி கருடாழ்வார் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டப வாயிலில் ஜெயனும் விஜயனும் துவாரபாலகர்களாக உள்ளனர். அர்த்த மண்டபத்தில் உற்சவ திருமேனிகள் உள்ளன. கருவறையில் ஸ்ரீதேவி பூதேவியோடு கரிவரதராஜ பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். மூலவருக்கு முன் ஆதியில் பூஜித்த அருவுருவ திருமேனிகள் உள்ளன. கருவறை விமானத்தில் தசாவதாரம், ராமர், சீதை, வெங்கடாஜலபதி சுதை சிற்பங்கள் உள்ளன. கருவறைக்கு எதிரே தெற்கு புறத்தில் லக்ஷ்மி ஹயக்ரீவர் சன்னதியும் உள்ளது. சுற்றில் சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ஆழ்வார் சன்னதிகள் உள்ளன. மேலும் ராமானுஜர், ஆஞ்சநேயர், ஆண்டாள், தன்வந்திரி சன்னதிகளும் உள்ளன. நுழைவாயிலுக்கு மேற்கே பரமபத வாயில் உள்ளது. பிள்ளையாரே பெருமாளுக்கு இடம் கொடுத்ததால் அவரை செல்வ விநாயகர் என அழைக்கின்றனர். 9 நந்திகளும் இங்கு உள்ளன. பக்தர் தலையில் சடாரிக்கு பதிலாக ராமபாணம் ஒன்றை வைத்து ஆசி வழங்குகிறார்கள்.
பவளமல்லிதான் இங்கு தல விருட்சம். சனிக்கிழமை, திருவோண நாள், ஏகாதசி, பௌர்ணமி நாட்கள் முதலியவை இங்கு சிறப்பு வழிபாட்டு நாட்கள். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி 18, கிருஷ்ண ஜெயந்தி, தீபாவளி, திருக்கார்த்திகை, மார்கழி விழாக்கள், தை பொங்கல், பங்குனி உத்திரம் முதலியவை விழா நாட்கள். வைகாசியில் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. இதில் நடைபெறும் திருக்கல்யாண விழாவில் கலந்து கொண்டால் திருமணப்பேறு கிட்டிடும். பாஞ்சராத்திர ஆகமப்படி ஒருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவை நாயக்கன்பாளையம் கரி வரதராஜ பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.